தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு தாழையூத்து கிளை சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி தாழையூத்து இபி ஸ்டாப் அருகே நடைபெற்றது. இதில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில செயலாளர் தாழையூத்து உமர் பாரூக் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள், தர்பூசணி பழங்கள் வழங்கினார். இந்த நிகழ்வில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் அப்துல் ஜப்பார், மாநில செய்தி தொடர்பாளர் ஜமால், மாவட்ட பொருளாளர் சாந்தி ஜப்பார், மாவட்ட துணை செயலாளர் முத்து, துணை செயலாளர் முத்துவீரன், இளைஞரணி செயலாளர் அப்பாஸ், தாழையூத்து கிளை இசக்கி ஆரிஸ், பசீர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
கொடுங்க, ஒன்று ஒன்று கொடுங்க.